Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரேஷன் புழுங்கல் அரிசியில் ரொம்ப சுவையான murukku மொறுமொறுன்னு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக மொறுமொறுன்னு இருக்குன்னு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா சுத்தம் பண்ண ரேஷன் புழுங்கல் அரிசி 2 அலாக்கு எடுத்து ஒரு 2 மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. நான் இந்த அலாக்கில் 2 அலாக்கு எடுத்திருக்கேன். இந்த அலாக்கு கணக்கு இல்லைன்னா உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி டம்ளர் எடுத்துக்கலாம். இதில் 2 டம்ளர் எடுத்து நான் ஊற வச்சிருக்கேங்க. நெல், உமி, கருப்பரிசி எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணி 2 மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. இப்போ இதை நல்லா 2-3 டைம் நல்லா கழுவி ஊற வச்சிருக்கேன். இப்போ நான் கிரைண்டரில் சேர்த்தி நான் மாவு அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேங்க. அதே மாதிரி மாவு நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணுங்க. கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக பிடிக்கும். நம்ம இந்த மாதிரி கெட்டியாக இருக்கும்போது நம்ம இன்னும் இது கூட பொட்டுக்கடலை மாவு கலக்கும் போது நமக்கு கரெக்டாக வந்துடும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட காரத்துக்காக நான் அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருங்க. நீங்கள் இடித்த வரமிளகா இல்லைன்னா மாவு ஆட்டும் போது கூட நீங்கள் 2 வரமிளகா சேர்த்து ஆட்டி எடுத்துக்கலாம். அதை நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கருப்பு எள்ளு. சீரகத்துக்கு பதிலாக நீங்கள் ஓமம் கூட சேர்த்திக்கலாங்க. 2 பிஞ்ச் பெருங்காயத்தூள், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இந்த மாவு கூட நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா நான் எந்த அலாக்கில் அரிசி அளந்தனோ அதே அலாக்கில் அரை கப் பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேங்க. அதாவது 1 கப் அரிசிக்கு 1/4 கப் பொட்டுக்கடலை. நான் 2 அலாக்கு அரிசி எடுத்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா அரை கப் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இதை நான் பொடிச்சு மாவை எடுத்துக்க போகிறேங்க. பொடிச்சு வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவு இது கூட சேர்த்திக்கலாம். இது கூட நல்ல சூடான எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி சேர்த்திக்கிறேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்தணும் கலராதீங்க, எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கும். எண்ணெய் சேர்த்தி ஒரு 5-லேருந்து 10 செகண்ட் கழிச்சதுக்கு அப்புறமா கை வச்சு கலருங்க. இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சு நல்லா கலரி விட்டதுக்கு அப்புறமா கை வச்சுக்கோங்க. ஏன்னா எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கும்போது கை வச்சிடாதீங்க. இப்போ முறுக்குக்கான மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. murukku பொடியில் உள்ள கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுக்கலாங்க. மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்து அதில் சேர்த்திக்கலாம். நீங்கள் மாவு பிசையும் போது காய்ச்சின எண்ணெய் தான் இல்லைங்க, பட்டர் சேர்த்திக்கலாம். அதே மாதிரி சூடான நெய் எது வேணால் சேர்த்தி பிசைஞ்சிக்கலாங்க. அதை நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்திருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம murukku ஒவ்வொன்றா பிழிஞ்சு எடுத்துக்கலாம்.
murukku பிழிஞ்சு ஒரு நிமிஷம் கழித்து மெதுவாக அந்த அடுத்த பக்கம் திருப்பி போடலாங்க. எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நின்றுச்சுங்க. murukku நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். எப்பவுமே எண்ணெயோட சலசலப்பு நின்னதுக்கப்புறம் murukku எடுத்தீங்கன்னா murukku நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க. மிச்சம் இருக்க மாவு எல்லாமே அதே மாதிரி முறுக்காக போட்டு எடுத்துக்கலாங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான மொறு மொறு murukku ரெடி. ரேஷன் அரிசியில் செஞ்சதுன்னு சொன்னாதாங்க தெரியும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த murukku ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.